பாதுகாப்பு மிக்க டெல்லியினுடைய செங்கோட்டை அருகே நேற்றைக்கு ஏழு மணி அளவில் கார் குண்டு வெடித்து பதிமூன்று நபர்கள் இறந்திருக்கிறாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். நாட்டையே இது உலுக்கி போட்டிருக்கிறது. மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. இது தீவிரவாத செயல் அப்படின்னு சொல்லி இன்னுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அந்த கோணத்தில் தான் ஆய்வுகள், விசாரணைகள் எல்லாமே நடந்துட்டுருக்கு. இதற்கு பின்னால இருக்கிறவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், முற்றிலுமாக அவர்கள் அழித்தொழிக்கப்பட வேண்டும், இந்தியாவை பாதுகாப்பான நாடாக மாற்ற வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த சம்பவத்தில் இந்திய அரசாங்கத்தோடு நாம் துணை நிற்கணும். அதுதான் ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. ஆனால் இதில் நமக்கு நிறைய கேள்விகள் எழும்புது. இன்னுமே நமக்கு இன்டெலிஜென்ஸை வந்து சரியாக பயன்படுத்தலையா? எங்கே நமக்கு பிசகியது? இந்த நிகழ்வு தடுத்து நிறுத்துறதுக்கு தவறுனது யார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழும்புது. அதற்கு முன்னாலேயே, ஒரு வாரத்திற்கு முன்னாலேயே பல இடங்கள்லையும் பல மாநிலங்கள்லையும் வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, தீவிரவாத தொடர்புடைய பலரும். நாடு முழுவதும் இந்த சம்பவங்கள் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை இருந்த போதும் எங்கே நம்ம கோட்டை விட்டோம் அப்படிங்கிற கேள்விகள் எழுதுது. அதை பற்றி தான் நம்ம இதில் பேசணும். நாட்டினுடைய அதிமுக்கியத்துவ பாதுகாப்பு வாய்ந்த டெல்லியினுடைய செங்கோட்டை, அங்க இப்படி ஒரு கார் வெடிகுண்டு வெடித்திருக்கு. அதுதான் பலருடைய புருவங்களையும் உயர்த்தியிருக்கு. ஒரு பாதுகாப்பு மிக்க இந்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சகத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இந்த பகுதியில் இப்படி ஒரு அசம்பாவிதம், தீவிரவாத செயல் ஏற்பட்டிருக்குன்னா எங்க நம்ம கோட்டை விட்டோம் அப்படிங்கிற கேள்விகள் வந்து எழுது. நேற்று இரவு ஏழு மணிக்கு இந்த வெடிகுண்டு வெடித்த பிறகு இந்திய அரசாங்கத்தினுடைய புலனாய்வு அமைப்புகளை எல்லாம் இறக்கிவிட்டு அதற்கான விசாரணை எல்லாம் தீவிரமாக போயிட்டுருக்கு. டெல்லி காவல்துறையினர் வந்து தீவிரமாக இந்த விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த வெடிகுண்டு வெடிக்கிறதுக்கு முன்னால ஒரு மூன்று மணி நேரமாக இந்த கார் வந்து அந்த பகுதியிலே சுற்றி சுற்றி வந்திருக்கு. ஒரு கார் பல நேரம் வந்து குறிப்பிட்ட இந்த பகுதியிலே சுற்றி வரணும்னு சொன்னால் அதை வந்து நம்ம பார்த்துருக்கணும். நிறைய கேள்விகள் இதில் வந்து நமக்கு எழுந்துட்டுருக்கு. இதில் கார் ஓட்டும் நபர் உமர் ரசீத் அப்படிங்கிற மருத்துவர், காஷ்மீரினுடைய புல்வாமாவை சார்ந்தவர் அப்படிங்கிறத வந்து சொல்லப்படுது. இப்போ அவருடைய அம்மாவை வந்து காவல்துறை கஸ்டடியில் எடுத்திருக்கிறாங்க. இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக அவங்கள காவல்துறை விசாரணை வளையத்துக்குள்ளால வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லப்படுது.
உமர் ரசீதினுடைய மனைவியுமே பத்திரிகைக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னும் வந்து உமர் ரசீது தான் இதில் வந்து மூளையாக செயல்பட்டார், அவர் ஒரு தீவிரவாதி அப்படிங்கிறத முழுமையாக இந்திய அரசு, உள்துறை அமைச்சகம் இன்னும் சொல்லலை. ஆனால் இந்த கார் ஹரியானாவிலேருந்து வாங்கப்பட்டிருக்கு. தாரிக் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த காரை வந்து வித்திருக்கிறாரு. அதற்கு முன்னால் இந்த கார் வேற ஒரு நபர்கிட்ட இருந்திருக்கு இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே இங்கே இப்படிப்பட்ட தொடர் வெடிகுண்டு தாக்குதல்கள் நிகழ்த்தப்படக்கூடும், காஷ்மீரில் இருக்கக்கூடிய சில நபர்களுக்கும் லக்ஷரி தொய்பா தீவிரவாத அமைப்புக்கும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கு, இப்படிப்பட்ட தாக்குதல்கள் இங்கே நிகழ்த்தக்கூடும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து இன்டெலிஜென்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் குறிப்பாக ஹரியானா, உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, பரிசோதனை நடத்திருக்கிறாங்க, கைது பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாமே நடந்திருக்கு. குறிப்பாக காஷ்மீர், ஹரியானா, குஜராத், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களை சார்ந்த காவல்துறையினர் வந்து இணைந்து ஒரு ஆப்ரேஷன் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதில் பலரையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. முதல் முதலாக குஜராத் அகமதாபாத் நகரத்தில் ஆசாத் சுகைல், அகமது சமீத் அப்படிங்கிற மருத்துவர், இந்த மூணு பேரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இவர்களுக்கும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கும் சம்பந்தம் இருக்கு. அவர்களுடைய உத்தரவின் பேரில் இவங்க இங்கே பண மோசடி, ஆள்கடத்தல் இப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்போ இதில் மருத்துவர் இருக்கிறார். மருத்துவர்கள் வந்து உயிரை வந்து பாதுகாப்பாங்க, காப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதுவரைக்கும் கேள்விப்பட்டது. ஆனால் இதில் நிறைய மருத்துவர்கள் இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்துட்டுருக்கு. அது மாதிரி காஷ்மீரை சார்ந்த ஆதில் அகமது ரத்தர் அப்படிங்கிற ஒரு மருத்துவர், அவர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வேலை பார்க்குறாரு. அவரை கைது பண்ணுறாங்க. அவரை கைது பண்ணி அவர்கிட்ட பல்வேறு விசாரணைகள் வந்து நடக்கு. விசாரணையில் அவருடைய காதலி ஒருத்தவங்க, அவங்க வந்து ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்க்குறாங்க. ஷாகின் அப்படிங்கிறவங்க தான் அவங்களுடைய பேர். அவர்களுக்கும் இந்த தீவிரவாத செயல்பாடுகளுக்கும் சம்பந்தம் இருக்குது. அவர்கள்ட்டேருந்து நிறைய துப்பாக்கிகள் வந்து கைப்பற்றுறாங்க, தோட்டாக்கள் வந்து கைப்பற்றுறாங்க. அது மாதிரி அல்பலா மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு மருத்துவர் ஷகில், இன்னொரு செய்தி குறிப்பில் அதை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவர் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து காவல்துறையினர் வழங்கின செய்தியினுடைய அடிப்படையில் பத்திரிகைகள் எழுதினதை தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். வரக்கூடிய நாட்களில் தான் இதனுடைய உண்மைத்தன்மை இன்னும் வெட்ட வெளிச்சமாக ஆகும். இந்த விசாரணை தீவிரமாக வந்து போயிட்டுருக்கு.
முஜம்மில் ஷகீல் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறாரு. அவர் ஹரியானாவில் இருந்த வீட்டை வந்து பரிசோதனை பண்ணுறாங்க ரெண்டு நாட்களுக்கு முன்னால், முந்தானத்து. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று கிலோகிராம் அளவிலான வெடிபொருட்களை வந்து கைப்பற்றுறாங்க. அது மாதிரி தோட்டாக்கள் நிறைய அவர்கிட்ட இருந்திருக்கு. சைனாவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள். அது மாதிரி இவருடைய இன்னொரு வீடு ஹரியானாவிலே, அங்கே போய் பரிசோதனை பண்ணும்போது அங்கேயும் வெடிபொருட்கள் எல்லாம் கிடைக்குது. ஒட்டுமொத்தமாக எட்டு நபர்கள் இந்த விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் பல மருத்துவர்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம் அளவிலான வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்படுது. இவர்களுடைய விசாரணையில் டெல்லி, உத்தரப்பிரதேசம், அப்படி வட மாநிலங்கள், இப்படி பல இடங்கள்லையும் வந்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. லக்னோவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய அலுவலகம், அந்த அலுவலகத்தை தகர்க்கிறதுக்கான வேலையும் இவர்கள் செய்திருப்பதாக வந்து உளவுத்துறை வந்து சொல்லுது. அப்போது இந்த அளவுக்கு தகவல்கள் கிடைச்சிருக்கு, விசாரணை வளையத்துக்குள்ளால இந்த நபர்கள் இருந்திருக்கிறாங்க, ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்குன்னா நீங்க வந்து இன்னும் துரிதமாக கண்கொத்தி பாம்புகளாக இருந்திருக்கணும். இந்த வெடிகுண்டு தாக்குதலை, இது தீவிரவாத தாக்குதலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இதை தடுத்து நிறுத்தியிருக்கணும். அதுதான் நமக்கு எழக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கு. இந்தியாவினுடைய உளவுத்துறை சொல்லியிருக்கு, நான்கு மாநிலத்தினுடைய காவல்துறையினர் வந்து ஒரு ஆப்ரேஷன் வந்து நடத்தியிருக்கிறாங்க, பலரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த சூழல்ல இப்படி ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்ந்திருக்குன்னு சொன்னா இது நமக்கு மிகப்பெரிய அவமானம். அது மட்டுமல்ல, இந்த காரை ஓட்டிட்டு இருந்த உமர் ரசீது தன்னுடைய கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவங்க விசாரணை வளையத்துக்குள்ளால வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம வந்து கைது செய்யப்படுவோம், அந்த விசாரணை நம்மை நோக்கி நீளக்கூடும், நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனுடைய நோக்கத்துல தான் இந்த கார் குண்டை வந்து வெடிக்க வைத்தாரா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வந்து எழுந்திருக்கு. வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு அது தெரியும். இந்த விசாரணை, தீவிர விசாரணையில தான் இதெல்லாமே வெளிவரும். அப்போ இந்த வெடிகுண்டு தாக்குதல் உலக அளவில் நமக்கு மிகப்பெரிய கேள்விகளை முன்வைக்கும். நிச்சயமாக இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற நாடா? இந்தியாவில் நம்ம போகலாமா? சுற்றுலாவுக்கு போகலாமா? வேறு விஷயங்களுக்காக நம்ம வந்து பயணங்களை மேற்கொள்ளலாமா?
நம்முடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் வந்து எழும். நம்ம தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் தீவிரவாத தாக்குதலில் வந்து நம்ம சந்திச்சிட்ருக்கோம். அது புல்வாமாக இருக்கட்டும், பகல்காமாக இருக்கட்டும், ஒரு விஷயம் நடந்த பிறகு நம்ம வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துகிறோம், தீவிரவாதிகளை கொன்னுருவோம், நாங்கள் பழி வாங்குவோம்னு சொல்லி இராணுவத்தை வச்சு எதிர்த்தாக்குதல் நிகழ்த்துகிறோம், பழி வாங்குகிறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் எல்லாம் நடத்தினோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னால் அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய வேலை வந்து இந்திய அரசாங்கத்தினுடையது, உள்துறையினுடையது, இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறையினுடைய வேலை. நேரடியாக உள்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் டெல்லியினுடைய பாதுகாப்பை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய துறை இதில் என்ன செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழுது. ஒரு இந்திய குடிமகனாக இந்த தருணத்தில் நம்ம வந்து அரசாங்கத்துக்கு கூட நிற்கணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளை சிதைச்சு தாங்கள் வெற்றி கொய்வதற்கு, எல்லா காலத்திலும் தாங்கள் இங்கே மன்னர்களாக இருக்கிறதுக்கு என்ன அட்டூழியங்களை பண்ணணுமோ அந்த விஷயங்களை தான் இங்கே வந்து பண்ணிட்டுருக்குறாங்க. இங்கே பண்ணுறது பிளவுவாதம், மக்களை பிரித்தாளக்கூடியது, அதன் மூலமாக தங்களுக்கு ஒரு அரசியல் செல்வாக்கு, அரசியல் ஆதாயம், இதை நோக்கி தான் அவர்களுடைய பயணம் இருந்துகிட்ருக்கு. முழு நேரமாக அந்த சிந்தனையில் இருந்துகிட்ருக்கிறாங்க. இப்போ நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆருமே அப்படிப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. அப்போது நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு, நாட்டு மக்களுடைய பொருளாதாரம், இந்தியாவினுடைய உயர்வு, இதில் எல்லாம் அக்கறை செலுத்தலை அப்படிங்கிறது தான் திண்ணம். அதைத்தான் இந்த Modi அவர்களுடைய தொடர் ஆட்சி காலத்தில் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இந்தியாவினுடைய பொருளாதாரம் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நடுத்தெருவுக்கு நம்ம வந்து நிற்கிறோம். என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி தெரியலை. இதையெல்லாம் உறுதிப்படுத்த வேண்டிய வேலை இந்திய மக்களுடைய பாதுகாப்பையும் சரி, இந்திய மக்களுடைய பொருளாதாரத்தையும் சரி தூக்கி நிறுத்த வேண்டிய வேலை இந்தியாவை ஆளக்கூடிய அரசாங்கத்தினுடையது, Modi யினுடையது. அதை நிச்சயமாக இந்திய அரசாங்கம் செய்ய வேண்டும். இது போன்ற தீவிரவாத தாக்குதல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தீவிரவாதத்திற்கு மதம் இல்லை, தீவிரவாதம் செய்கிறவன் மனுஷனே கிடையாது. அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அழித்தொழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து பார்ப்போம் இந்த விசாரணை எப்படி நிகழ்கிறது, யாரெல்லாம் இதில் வெளிவர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.